நம்மள சிலர் நல்லா உடை உடுத்திக்கிட்டு இல்லைன்னா அலங்காரம் பண்ணிக்கிட்டு போகும்போது யாராவது பார்த்து இன்னைக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னா போதும், அடுத்த நாள் உங்களால எழுந்திருக்க கூட முடியாம போகும். இப்படிப்பட்ட கொடுமையான கண் திருஷ்டியை எப்படி சரி செய்யறது அப்படிங்கறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த கண் திருஷ்டியானது பல வகை உண்டு. நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நாம போட்டுக்கிற ஆடை, நாம வாங்குற பொருட்கள் அப்படின்னு ஒவ்வொன்றுலையுமே தனித்தனியா திருஷ்டி இருக்கு. இதுல முக்கியமானது பண விரய திருஷ்டி. நம்ம கையில பணம் இருக்கும் போது இல்லைன்னா நம்ம வீட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும் போது யாராவது பார்த்து இவங்க கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு நினைச்சா, இல்ல அவங்களுக்கு என்ன பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் போதும், அந்த பணம் உங்ககிட்ட தங்காம வீண் விரயம் ஆகிரும். இந்த பண விரய கண் திருஷ்டியானது வந்துருச்சுன்னா அவங்களால வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பணம் தானே எல்லாத்துக்குமே ஆதாரமா இருக்கு. பணம் இல்லாம நம்மளால எதையுமே வாங்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது இல்லையா? அதனாலதான் மத்த திருஷ்டிகளை விட இந்த பண விரயம் திருஷ்டி ரொம்பவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் இப்படி கண் திருஷ்டியா ஆகும்னு சொல்ல முடியாது. மனசுல தீய எண்ணங்களை வச்சுக்கிட்டு நாம நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல சொல்றவங்களுடைய வார்த்தை கூட கட்டாயமா பயங்கரமான கண் திருஷ்டியா மாறி நம்மளை தாக்கும். இதை சரி செய்யதான் இந்த இலை பரிகாரம். இந்த இலை பரிகாரத்துக்கு நமக்கு தேவை 3 இலைகள். அது எருக்கன் இலை, வேப்பம் இலை, துளசி இலை. இந்த 3 இலைகளையும் விரல் நகம் படாம எடுத்துக்கோங்க. அதாவது இலைய நகத்தால கிள்ளக்கூடாது. இந்த 3 இலையையும் நல்லா கசக்கி சாறு எடுத்துக்கோங்க. இந்த சாரோட பசும் கோமியம் கலந்துக்கணும். பசும் கோமியம் கிடைக்காதவங்க கங்கா தீர்த்தம் வாங்கி கலந்துக்கலாம். இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த 3 தினங்கள்ல மட்டும்தான் செய்யணும். இந்த 3 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல இந்த 3 இலைகளுடைய சாறை பசுங்கோமியத்தோட கலந்து நம்ம வீட்டை சுற்றியும் வீட்டுக்குள்ளையும் தெளிச்சு விடணும். தொழில் விரயம் செய்யும் இடங்கள்ல இதை தெளிச்சு விடலாம். இதை தொடர்ந்து 9 வாரங்கள் செய்யணும். வாரத்துல ஏதாவது ஒரு நாள் மட்டும் தவறாம செஞ்சிருங்க. ஆன்மீகம் தொடர்பான இந்த பதிவு கண் திருஷ்டியை போக்கும் எளிய பரிகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்க உங்களுக்கு உதவிகரமா இருந்திருக்கும். நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.